அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வித்யா. வகுப்பு நான்கு, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். பாம்பு கடி சில குறிப்புகள். ஒவ்வொரு ஆண்டும் பாம்பு கடியால் இந்தியாவில் சுமார் ஐம்பதாயிரம் பேர் இறக்கின்றனர். பத்து லட்சம் மக்கள் பாம்பு கடியால் பாதிக்கப்படுகின்றனர். செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை. பாம்பு கடித்தால் முதலில் பதட்டப்படாமல் இருக்க வேண்டும். உடனே அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும். கடிபட்ட இடத்தில் எந்த அசைவும் இருக்கக்கூடாது. மருத்துவமனைக்கு செல்வதற்கு முன்பு வேறு ஏதேனும் உணவோ அல்லது மருந்துகளோ எடுத்துக்கொள்ளக்கூடாது. பாம்பு கடித்து விட்டால் தானாக நடந்தோ அல்லது வண்டி வண்டியை ஓட்டிக்கொண்டோ மருத்துவமனைக்கு செல்லக்கூடாது. பாம்பு கடிபட்ட இடத்தில் கழுவுதல், காயத்தை கயிறு கயிறு காயத்தை கீறுதல், துணி வைத்து இறுக்கமாக கட்டக்கூடாது. பாம்பு கடித்த இடத்தில் இறுக்கமான கயிறு, துணி வைத்து கட்டுவதால் விஷம் அந்த பகுதியை பாதிக்கும். பாம்பு கடித்த இடத்தை வாய் வைத்து உறிஞ்சுதல், பச்சிலை சாறு ஊற்றுதல், சாமியார்களிடம் மந்திரிக்கச் செல்லுதல் ஆகியவற்றை கட்டாயமாக செய்யக்கூடாது. எந்த பாம்பு கடி கடித்ததோ என தேடி நேரத்தை வீணாக்கக்கூடாது. உடனே மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டும். கடிபட்ட இடத்தில் ஏதேனும் அறிகுறிகள் தெரிவ தெரிய ஏதேனும் அறிகுறிகள் தெரியும் வரை காத்திருக்கக்கூடாது.
ஐஸ் கட்டி வைத்து ஐஸ் கட்டி வைக்கக்கூடாது. பாம்பு கடிபட் பாம்பு கடிபட்டவருக்கு டீ, காபி போன்ற எந்த பானங்களும் குடிக்கத் தரக்கூடாது. ஆசிரியர் குழு. நன்றி, வணக்கம்.